அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இப்போது வந்து சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்தாதான், நம்ம வெளியில் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அது டேஸ்ட்டே நல்லாயிருக்கும், நமக்கு ஆண்டும் வரும். நம்ம வந்து வீட்டில் செஞ்சோம்னா நம்ம கொஞ்சம் காசுலவே கொஞ்சம் நிறைய பலகாரம் செய்யலாம், நிறைய இருக்கும். ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு கூட நம்ம கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, நம்ம கையால் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஆந்திரா ஸ்டைல் தட்டை மாதிரி தாங்க, ஆனால் ஷேப் தான் வேறு. இது வந்து சேத்தி பக்கோடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆந்திராவில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அவங்க வந்து ரொம்ப ஸ்பைஸியாக பச்சை மிளகா நிறைய போட்டு செய்வாங்க. இப்போ நம்ம அவ்வளோ சை ஸ்பைஸியாக வேண்டாம் இங்கே. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் லெஸ் ஸ்பைஸியாக கொஞ்சம் நல்லாவே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க இது கிறிஸ்பியாக. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து கடையில் விற்கிற மாவு தான். இப்போ நான் கொஞ்சமாக செய்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வந்து நீங்கள் வந்து கூட்டியோ குறைச்சியோ செஞ்சுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கப் அரிசி மாவுக்கு நான் எப்படி செய்யறதுன்னு நான் அளவுல சொல்கிறேன். இப்போ ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு என்னென்ன போடுறோன்னு போடணும்னு சொல்லி இப்போ சொல்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய். இதுக்கு வந்து வெண்ணெய் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால் நான் வெண்ணெய் போட்டிருக்கேன். வேறு எதுவும் அதாவது நெய்யோ இல்லை எண்ணெயோ அதெல்லாம் போட்டு செஞ்சால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. வெண்ணெய் மட்டும்தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து வெண்ணெயை போட்டிருக்கேன். இப்போது இந்த வெண்ணெய் வந்து இந்த மாவில் எல்லா இடத்துலையும் நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. மாவை பிசறி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நாலு பச்சை மிளகாங்க. பச்சை மிளகாயை வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கம்மியாக கூட பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து நாலு சின்ன சின்ன பச்சை மிளகா, ஒரு நாலு பச்சை மிளகாயை மிக்சியில் போட்டு இப்படி கரகரப்பாக அரைச்சி போட்டுக்கிறேன். இது வந்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு ஈர்க்கு கருவேப்பிலையை இப்படி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சேங்க, அதையும் இதில் போட்டுக்கலாம். பாதி போட்டுக்கலாம், போதும். ஒரு கப்புன்னா பாதி போட்டுக்கலாம். அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்குங்க.
இப்போது இதுக்கு தகுந்த உப்பு போட்டுட்டு நம்ம மாவை கலந்துடலாம். இப்போது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போதுங்க. நம்ம அப்புறம் கூட பார்த்து கூட போட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா கலந்துட்டு தண்ணி ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கெட்டியான மாவை நம்ம பிசைஞ்சுக்கணும். இது வர மாவுன்றதால நல்லா தண்ணி இழுக்குங்க. இது ட்ரை மாவு, கடை மாவு, அதனால் நல்லா தண்ணி இழுக்கும். ஒரு கெட்டியான முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். அவ்வளோதாங்க, மாவு பிசைஞ்சாச்சு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நமக்கு ஊறணும். இந்த பாருங்கள், தண்ணி பாருங்கள், இந்த கப்பால் முக்கால் கப்பு தண்ணி நமக்கு செலவாயிருக்கு. இது இப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறுச்சுன்னா நமக்கு இந்த பக்கோடா செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். இது இப்படியே ஊற வைக்கலாம்.
இப்போது சின்ன சின்னதாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து கையாலவே இப்படி தட்டி போடுவாங்க. இப்போ எனக்கு கையால் தட்ட வரல, அதனால் நான் இப்போது இந்த துணியில் இந்த சின்ன சின்னதாக நம்ம தட்டை மாதிரி தட்டி, அதாவது ஒரு ஷேப்பு, இவ்வளோ தான் ஷேப்புன்னு இல்லை, அனீவனாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி தட் நீள நீளமாக தட்டிக்கிட்டு அப்படியே எடுத்து நம்ம ஈஸியாக எடுத்து போடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி துணியில் தட்டுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கையிலவே தட்டினா கூட டக்குன்னு எண்ணெயில் வந்து விழாது நம்ம கையில் இருந்து. அப்போ கையிலவே ஒட்டிக்கிச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் துணியில் நீள நீளமாக தட்டிக்கோங்க. ஒரு அனீவன் ஷேப்பாகவே தட்டிக்கலாம். ஒரு பக்கம் குண்டாக இருந்து, அதாவது திக்காக இருந்து ஒரு பக்கம் மெலிசாக இருந்தால் கூட இது வந்து கிறிஸ்பியாகவே வருங்க, நல்ல கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி நீங்கள் துணியில் தட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நாலு அஞ்சு நாலு அஞ்சா இந்த மாதிரி துணியில் எத்தனை தட்ட முடியுமோ அந்த மாதிரி தட்டிக்கோங்க. உங்களுக்கு கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் லேசாக தண்ணி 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 தொட்டுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி தட்டினோம்னா நமக்கு ஈஸியாக தட்ட வருங்க. நீள நீளமாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தட்டிக்கிட்டு அப்புறம் எடுத்து எண்ணெயில் போட வேண்டியதுதான்.
இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இது ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
நான் சும்மா நாலு தான் தட்டி வச்சுருக்கேன். இப்படியே கையாலவே இப்படி பண்ணி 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 இப்படி போட்டுருவாங்கங்க, இப்படி போட்டுருவாங்க இந்த கடைங்களில். அதுதான் சேத்தி பக்கோடா, சேத்தி பக்கோடி. ஆனால் நல்லாவே வரும், கிறிஸ்பியாகவே வரும். அதை வந்து அந்த மாதிரி நம்ம தட்டுறதுல அந்த மாதிரி ஒரு டாக்டிக்ஸோட தட்டணும், உடையாமல். அப்போது நமக்கு நல்லா வரும். அவ்வளோதாங்க. அதை பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கி நல்லா மிதக்குது. இது வந்து நம்ம வெண்ணெய் போட்டதால் கலர் வந்து இந்த மாதிரி வெளிர் வெளிர் கலர் தான் வரும். ரொம்ப செ செவந்தெல்லாம் வராது. ஆனால் கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. இதே எடுத்துடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோ பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு கப்பு மாவுக்கு பாருங்கள், ஒரு சின்ன டப்பாவுக்கு வந்திருக்கு. இதை பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு இருக்குது பாருங்கள். இதில் நம்ம எதுவுமே போடல. அதாவது தட்டைன்னா ப உடச்சக்கடலை மாவு இல்லை உளுத்த மாவு அது மாதிரி ஏதாவது போடுவோம். இதில் அது மாதிரி எதுவுமே போடல. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குது. சவுண்ட் கேட்குதா? ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் சம்மரில் குழந்தைங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. இதை மாதிரி நீங்கள் நான் போட்ட நாலு பச்சை மிளகா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப ஸ்பைசியாலாம் இல்லை. ஆனால் ஆந்திராவில் வந்து பயங்கர ஸ்பைசியாக இருக்கும் சேத்தி பக்கோடா. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி இதே அளவுலவே நீங்கள் செஞ்சீங்கன்னா, நான் வந்து இப்போ வந்து ஒரு கப்பு மா மாவுக்கு அரிசி மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், நாலு சின்ன சின்ன இவ்வளோ அவ்வளோ சைஸு பச்சை மிளகா, இவ்வளோ சைஸு பச்சை மிளகா நாலு, ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு,
அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். ஒரு ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதை போட்டுட்டு ஒரு முக்கால் கப்பு, நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பால் ஒரு முக்கால் கப்பு தண்ணி தான் அதுக்கு பிடிச்சிது. ஒவ்வொரு அரிசி மாவும் ஒவ்வொரு வித விதமாக பிடிக்கும். இதுக்கு கரெக்டாக முக்கால் கப்பு அந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டு நம்ம சாதாரணமாக கையிலவே தட்டி, நீங்கள் எவ்வளோ கனமாக தட்டியிருந்தால் கூட அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ கனமாக தட்டியிருந்தால் கூட நமக்கு க்ரி ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருக்கு அந்த வெண்ணெய் போடுறதால. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு. வெளியில் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. முக் முக்கியமாக அந்த பாக்கெட்டில் இருக்கிற சிப்ஸு அதெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஹெல்த்தியாக, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.